வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் திக்பலம் பெற்ற ஒரு கிரகத்தோட ராகு சேரும் பொழுது அந்த திக்பலம் பெற்ற கிரகத்தோட நிலைமை என்னாகும், ராகுவோட தசை பலன் எப்படி தரும், இது சார்ந்த விஷயங்களை தெளிவாக பேச போகிறோம். பேசிக்காக ராகு எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் சரி 10 டிகிரிக்குள்ளே அந்த கிரகத்தோட பலத்தை பறிக்கும் அப்படிங்கிறது உண்மை. எப்படின்னா அந்த கிரகத்தோட காரகத்துவத்தையும் அந்த கிரகத்தோட ஆதிபத்தியத்தையும் ரெண்டையுமே ஒரு சேராக பறிக்கக்கூடிய கிரகம் ராகு. அந்த ராகு திக்பலம் பெற்ற ஒரு கிரகத்தோட சேரும் பொழுது அந்த கிரகத்தோட திக்பலத்தை பறிக்க முடியுமா முடியாதான்னு கேட்டால் கண்டிப்பாக பறிக்க முடியும். இதுதான் உண்மை. ஏன்னா அந்த கிரகம் திக்பலத்தில் இருந்தாலுமே கூட ராகுவோட சேரும் பொழுது அந்த கிரகத்தோட பலத்தை ராகு கிட்ட அது கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. எப்பேற்பட்ட பலத்தில் இருந்தாலும் சரி, பார்வை பலம், சேர்க்கை பலம், ஸ்தான பலம், திக்பலம், ஷட்பலம், எல்லா அமைப்புகள்லையுமே ராகுவோட ஒரு கிரகம் சேர்ந்துருச்சுன்னா அந்த கிரகத்தோட பலம் பலவீனமாக மாறுது. இதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். சரி, அப்படி சேர்ந்துருச்சு, நார்மலாக ஒரு கிரகத்தோட ராகு சேர்றதுக்கும் திக்பலம் பெற்ற ஒரு கிரகத்தோட ராகு சேர்றதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நார்மலாக ஒரு கிரகத்தோட ராகு சேரும் பொழுது அந்த கிரகம் அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டின் பலம், அந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய கிரகத்தோட பார்வையை வாங்கி அந்த கிரகம் உட்காந்துருக்கும், அந்த பலத்தையும் ஒரு சேர ராகு பறிச்சிடும். ஆனால் அதே ராகு திக்பலம் பெற்ற ஒரு கிரகத்தோட சேரும் பொழுது திக்பலத்தை ஒரு மடங்கு திக்பலம் இருக்குன்னா அதை 10 மடங்காக கன்வெர்ட் பண்ணணும். ஒரு மடங்கு இருக்கக்கூடிய பலத்தை 10 மடங்காக பெருக்கி ராகு திக்பலம் பெற்ற ஒரு கிரகத்தோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக செய்யும். ஏன்னா ராகு ஒரு ஃபாஸ்டஸ்ட்டு பிளானட், அதாவது பலன் தர்றதில் ஃபாஸ்டஸ்ட்டு பிளானட். ராசி கட்டத்தில் ஒரு வீட்டில் 1.5 வருஷம் இருக்குங்க, கொஞ்சம் ஸ்லோனே வச்சுக்கலாம். சந்திரன் வந்து ஒரு வீட்டை 2.5 நாளில் கிடக்கும். குரு ஒரு வீட்டை ஒரு வருஷத்தில் கிடக்கும். சுக்கிரன், புதன், சூரியன்லாம் ஆல்மோஸ்ட் 1 மாதம் டு 2 மாதம் இந்த டைம் பீரியட்குள்ளே கடந்துருவாங்க. ராகு கேதுக்கள் 1.5 வருஷம் ஆகும். சனி ஒரு வீட்டை கடக்கிறதுக்கு 2.5லேருந்து 3 வருஷம் ஆகும் வக்ரம்லாம் ஆகிறனால. ஆனால் ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்தில் ஒரு வீட்டை கடந்துடும். ஏன்னா எப்பொழுதுமே வக்ரத்தில் இருக்கிறனால அந்த கிரகத்துக்கு அதாவது அதிகமான டைம் பீரியட் எடுக்காது ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு. மற்ற கிரகம் மாதிரி வக்ரம் ஆகிறது, நிவர்த்தி ஆகிறது, அதுக்கப்புறம் ஒரு வீட்டை டிரான்சிஸ்ட் ஆகிறது, ஒரு வீட்டை கடக்கிறது, இந்த மாதிரியான விஷயம் கிடையாது ராகு கேதுக்கு. ஸோ ராகு திக்பலம் பெற்ற ஒரு கிரகத்தோடு சேரும் பொழுது அந்த கிரகத்தோட பலத்தை இந்த கிரகம் எடுக்கிறனால ராகு திசை வரும் பொழுது அந்த கிரகத்தோட காரகத்துவமும் ஆதிபத்தியமும் ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாக அந்த ஜாதகருக்கு போய் சேரும். இதை புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் விருச்சிக லக்னம், லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 10ஆம் வீட்டில் திக்பலம் பெற்றிருக்கார். இப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் ராகுவோடு சேர்ந்து 10 டிகிரிக்குள்ளே இருக்கார். இப்போது திக்பலம் பெற்ற கிரகத்தோட பலத்தை ராகு எடுத்திருக்கார் இந்த இடத்துல. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் செவ்வாய் திசை ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் ராகு திசை வரும். சூரிய சந்திர செவ்வாய் ராகு. ஸோ இப்போது செவ்வாய் திசையில் அந்த ஜாதகர் நல்லா இருப்பாரா இல்லை கஷ்டப்படுவாரான்னு கேட்டால் கம்பல்சரி கஷ்டப்படுவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. திக்பலம் பெற்றாலுமே கூட 10ஆம் வீட்டில் அவர் இருந்தாலுமே கூட, லக்னாதிபதி போய் 10ல் இருந்தாலுமே கூட, தொழில் வேலை அமைப்பில் செவ்வாய் திசையில் மனம் நொந்து போகக்கூடிய அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு ராகு திசை ஸ்டார்ட் ஆகக்கூடிய நேரத்தில் அதில் உயர்நிலை உச்சநிலையை அடைவார். செவ்வாய் திசையில் அதுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் எல்லாத்தையும், அனுபவத்தை எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதுக்கு தேவையான கான்டாக்டு, அதுக்கு தேவையான பணபலம், ஆள்பலம் எல்லாத்தையுமே சேர்ப்பார். ஆனால் கஷ்டப்படுவார். ராகு திசை ஸ்டார்ட் ஆனவுடனே அது எல்லாமே கை கொடுக்க ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு உயர்நிலையை அந்த ராகு திசை தரும். செவ்வாய் ராகு சேரவே கூடாதே, யோகம் தராதே, நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா, லக்னாதிபதியாக செவ்வாய் வந்து 10ஆம் வீட்டில் திக்பலம் பெற்றிருக்கிறது ஒரு யோகம். அந்த திக்பலம் பெற்ற கிரகத்தோட யோகத்தை ராகு பறிச்சிருக்கிறதுங்கிறது ராகு தரக்கூடிய யோகம். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பலம் வாய்ந்த ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் சேரும் பொழுது அந்த கிரகமும் பலம் வாய்ந்த கிரகமாக மாறும். ஒரு பலவீனமான ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் போய் சேரும் பொழுது அந்த கிரகமும் பலவீனமாக மாறுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, இடத்த பொறுத்து. அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ராகு இந்த இடத்துல மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக தரும். சப்போஸ் ஏதோ ஒரு இடத்துல இருந்து குரு பார்த்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை, கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். குரு பார்க்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஓரளவு யோகம் இருக்கும், ஒரு 70% யோகமாக இருக்கும். குரு பார்த்துட்டாருன்னா 90% யோகமாக இருக்கும். ஆனால் இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக யோகத்தை கொடுத்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் 10ஆம் வீட்டோட தொடர்புன்னு இருக்கனால தன்னோட வேலை தொழிலில் ரொம்ப ஒரு முரட்டுத்தனமாக கடினமாக போராடி வெல்லக்கூடிய அமைப்புகளை அந்த ராகு தருவார். இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லக்னம் மேஷ லக்னம், லக்னத்தில் குரு திக்பலம். இந்த லக்னத்துக்கு குரு 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியாக வருவார். இந்த லக்னத்தோட ஒரு யோகாதிபதி, பாக்கியாதிபதி, அந்த ஜாதகருக்கு யோகத்தை அள்ளி தரக்கூடிய நல்லவர். இப்படி இருக்கக்கூடிய திக்பலம் பெற்ற குருவோட பலத்தை ராகு 10 டிகிரிக்குள்ளே சேர்ந்து கெடுத்திருக்கார், பறிச்சிருக்கார். அதாவது ராகுவோட 10 டிகிரிக்குள்ளே எந்த கிரகம் சேருதோ அந்த கிரகம் தன்னோட பலத்தை கொடுக்கணுங்கிறது தான் அமைப்பு, வேறு வழியே கிடையாது. ஏன்னா ராகு கிட்ட பலம் கிடையாது. காரணம் அது ஒரு நிழல் கிரகம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல திக்பலம் பெற்ற குருவோட காரகத்துவத்தையும் குருவோட 9ஆம் வீடு 12ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தையும் ராகு எடுத்திருக்கார். இப்படி எடுத்திருக்கக்கூடிய ராகு மேஷத்தில் இருக்கார். மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகு ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்வார். இதுக்கு முன்னாடி நான் காட்டின ஜாதகத்தில் ஒரு எக்ஸாம்பிளில் சிம்மத்தில் போட்டிருந்தேன். அந்த வீடை விட இந்த வீட்டில் ராகு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப வேகமாக அதிகப்படியான யோகத்தை தருவார். அதில் கூட ஜாதகர் தொழில் வேலை அமைப்பில் கடினமாக கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்க முடியும்னு சொன்னேன். ஆனால் இந்த இடத்துல கிரகம் சுபகிரகமாக இருக்கனால, குருவாக இருக்கனால பணம் எளிமையான வழியில் வரும், சொத்து எளிமையான வழியில் சேரும், அசையா சொத்து, வீடு, நிலம், வண்டி, வாகனம் எல்லாமே கிடைக்கும். இந்த அமைப்பில் ராகு தசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தேவையான எல்லாமே குறுகிய காலகட்டத்தில் அந்த ராகு கொடுத்துருவார். அதுதான் ராகுவோட ஸ்பெஷல். ஸோ திக்பலம் பெற்ற ஒரு கிரகத்தோட ராகு சேரும் பொழுது ரொம்ப வேகமாகவும் பலம் ரொம்ப அதிகமாகவும் ராகுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கன்க்ளூஷனாக நான் சொல்லக்கூடிய விஷயம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட சந்திப்போம். Thank you so much. Stay tuned. Bye.